அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 16 சென்ட் உள்ள தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ள வராங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 3 ஏக்கரா 16 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பார்த்திங்கன்னா மெட்டல் ரோடுங்க. மெட்டல் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 300 அடிக்கு பக்கம் வருங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா ஒரு தனி தொட்டிங்க, ஃப்ரீ 7.5 HP service இருக்குதுங்க. அது இல்லாமல் ஒரு கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வருங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா 15 வயசுக்கு பக்கம் ஆச்சுங்க. இது நாட்டு மரம் கிடையாதுங்க, குட்டை நட்டைங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பராமரிப்பு பத்தலைங்க. வாங்கி பராமரிப்பு பண்ணணும்னா நல்லா காப்பேருங்க. இந்த மரமான பாருங்க, காப்பு பிடிக்கும். செம்மண் பூமிங்க. மண் பார்த்திங்கன்னா செம்மண்ணுங்க. இதை பார்த்தீங்கன்னா தொட்டிங்க. 75,000 லிட்டர் குடிக்கிற மாதிரி ஒரு தொட்டி ஒன்றுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா 10 அடி தடம் இருக்குதுங்க. நம்ம மெட்டல் ரோட்லேருந்து முன்னே வந்துக்கலாங்க. அந்த தடத்தையும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு வழித்தடம் இருக்குங்க. காப்பெல்லாம் பாருங்க, இதே மரத்தை எல்லா மரத்துலேயும் இருக்குங்க. நம்ம லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா சின்ன பள்ளம் ஒன்று வருங்க. இதை பள்ளங்க. பள்ளத்தொட்டுன்னு அப்படியே மெட்டல் ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து நம்ம அப்படியே ஒரு குழல் ஒன்று ஓட்டு உள்ளே வந்துக்கலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப பக்கங்க இந்த பூமி.
ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 76 லட்சம் சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா 76 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. வந்து பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.